பேசலாம்.
திருச்சி மேற்கு தொகுதி 29வது வார்டு பகுதியில உங்களுடன் ஸ்டாலின் சொல்லிட்டு பட்டா வழங்குறதுக்கு ஒரு 128 பேர்த்துட்டு, அதாவது 6000 மக்கள் வசிக்கிறோம். அங்க 128 பேர்த்துட்டு மனு வாங்கினாங்க. அந்த 128 பேர்த்து மனுல கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா எல்லாமே குளறுபடி. ஒருத்தங்கோட பேரு மாதிரி இருக்கு, இடம் மாதிரி இருக்கு. அதான் 600 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 1200 போட்டிருக்காங்க, 1200க்கு 600 போட்டிருக்காங்க. எல்லா பட்டாவுமே குளறுபடி. அதாவது மக்களோட வாழ்வாதார பிரச்சனை. கிட்டத்தட்ட ஒரு 45 வருஷத்துக்கு அப்புறம், 45 வருஷம் 50 வருஷத்துக்கு அப்புறம் பட்டா கொடுக்குறாங்க. அந்த பட்டாலையும் பாத்தீங்கன்னா எல்லாமே குளறுபடி. இப்ப அந்த பகுதி மக்கள் எல்லாருமே கிட்டத்தட்ட எல்லா மக்களுமே வந்து ஒரு பெரிய மன உளைச்சல் ஆளாயிருக்காங்க. எல்லாம் வந்து அதிகாரிட்ட கேட்டும்போது அதிகாரி லீவ்ல இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. நாளைக்கு ஒரு சொத்து விற்கணும், எமர்ஜென்சி விற்கணும் அப்படின்னு சொல்லும்போது எல்லாமே இதாயிரும். இதே இன்னைக்கு ஆன்லைன்ல ஏத்திட்டாங்க, எல்லா சொத்தையும் போய் ஆன்லைன்ல ஏத்திட்டாங்கன்னா யாரும் விற்கவும் முடியாது, ஒண்ணும் பண்ண முடியாது. அதாவது ஒரு இண்டிவிஜுவல் பர்சன் வந்து ஒரு நம்ம அரசு அதிகாரி வந்தோம்னா சுத்தல்ல தான் விடுவாங்க. மொத்தமா வந்திருக்கோம், நம்மளே சுத்தம், அனைத்து கட்சி மக்களும் சேர்ந்து வந்திருக்கோம், நம்மளே சுத்தல்ல தான் விடுறாங்க. இன்னைக்கு வாங்க நாளைக்கு வாங்கன்னு. ஆட்சியாளர்களுக்கு பேரு கெட்ட பேர் ஏற்படுத்துறதுக்காக இங்க வந்து அதிகாரிகள் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு நல்ல நோக்கத்துக்காக வந்து அரசு ஒரு திட்டத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஆனா வேலை செய்யற அதிகாரிகள் எல்லாம் அலட்சியமா தான் வேலை செய்யறாங்க. எல்லா பேருமே 6000 மக்களுக்கு 128 பேர் கொடுத்துருக்காங்க. அந்த 128 பேருமே பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே எல்லாமே மாறி இருக்கு. 200 ஸ்கொயர் ஃபீட் இருக்காங்க அந்த ஏரியால. இன்னும் சொல்ல போனா அந்த ஏரியா மாமன்ற உறுப்பினரோட வீட்டுக்கு 1200னா அவருக்கே 230 ஸ்கொயர் 270 ஸ்கொயர் ஃபீட் குறைஞ்சிருக்கு, கம்மியா போட்டிருக்காங்க. அப்ப என்னதான் வேலை செய்யறாங்கன்னு தெரியல. அரசு அதிகாரிகள் மெத்தனம், ரொம்ப மெத்தனம். இன்னும் என்ன சொல்றாங்கன்னா, எல்லாத்துக்கும் இப்படி டைரக்டா ஃப்ரீயா கொடுத்துட்டாங்கன்னா அதிகாரிகள் சம்பாதிக்க முடியாது, எப்படி சம்பாதிப்போம் சொல்லிட்டு அதனாலதான் சுத்தல் விட்டுருப்பாங்க போல. ஒன்னு ரெண்டு தப்பு நடத்தலாம், எல்லாம் ஒரிஜினலா கேக்குறாங்க. இன்னும் ஒருத்தவங்க இப்போ இடமலப்பட்டி வீடு வந்து வாங்கியிருக்காங்க, இடம் வாங்கியிருக்காங்க. வாங்கினவங்க போயிட்டு பட்டா கொடுக்கணும், போயிருக்காங்க, வாடகைக்கு விட்டுருக்காங்க, அதனால நாங்க பட்டாவை கேன்சல் பண்றோம். வீடு வாங்குறவங்க என்ன செய்வாங்க, வாடகைக்கு தான் விடுவாங்க. ரொம்ப எல்லாம் மெத்தன போக்குல இருக்கு. இதை கண்டிச்சுதான் இன்னைக்கு நாங்க வந்திருக்கோம். ஆனா தாசில்தார் இல்லைங்கிறாங்க. இதை வந்து வந்து உடனே வந்து அமைச்சர்கள் வந்து உடனே கவனத்துல எடுத்து ஆட்சி கெட்ட பேர் ஏற்படாம உடனே இந்த குளிர்படிகள்ல இங்க நம்ம 29வது வார்டுல ஏற்பட்ட மாதிரி எல்லா இடத்துலயும் இருக்கு, எல்லா இடத்துலயும் பட்டா வழங்கிட்டு இருக்காங்க. குளறுபடிகள் இல்லாம சரி செய்யணும்.
அண்ணே, 128 பேர்
கொஞ்சம் முன்னாடி வாங்க. என்னென்ன மாதிரி குளறுபடி இருக்கு?
அதாவது 6000 குடும்பங்கள் வசிக்கிற இடத்துல 128 பேத்துக்கு மட்டும்தான் பட்டா வழங்கியிருக்காங்க. அப்ப பாக்கி பேத்துக்கு பட்டா வழங்குவாங்களா வழங்க மாட்டாங்களா? இல்லைன்னா 128 பேத்தை நீ ஸ்டாப் பண்ணிட்டு பொதுவா எல்லாத்துக்கும் புது இது வந்து அளந்து கண்டு எங்களுக்கு வந்து எல்லாத்துக்கும் பட்டா வழங்கணும். அதுக்குள்ள உள்ள ஆவணம் செய்யணும்.
என்ன குளறுபடியா
வீட்டுக்கு வீடு
அதான் சார், 128 பேர் வந்து குளறுபடிகள் வந்து பேரு குளறுபடி, சதுரடி குளறுபடி, பத்திரம் ஒரிஜினலா பட்டா ஒரிஜினலாங்கிறத தெரியல. இதை வச்சு நாங்க வந்து எந்த வாழ்வாதாரமும் செய்ய முடியாது, ஒரு நல்லது கெட்டது பரிமாற முடியாது. இதை அரசு கவனத்துல எடுத்து செய்யணும். அதை வந்து முறைப்படி இது வந்து ஒரு அமைச்சர் தொகுதி, அதையும் பார்த்துக்கிறேன்னு. ரெண்டாவது வந்து நிவர்த்தி பண்ணி நல்லபடியா எங்களுக்கு வந்து எல்லா மக்களும் வந்து சுதந்திரமா வாழ்றதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கணும்.
குறிப்பிட்ட கட்சிக்காரர்களுக்கு மட்டும் வழங்குறதா?
என்னோட பேர் முஸ்தபா.
சார் இப்ப என்னன்னா சார், இது முகாம் சார்.
இருங்க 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 இருங்க.
ஜென்ரலா இந்த முகாம் என்ன நடத்துறாங்கனாக்க, ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே முகாம் நடத்துறாங்க சார். பப்ளிக் வந்து எல்லா மக்களையும் ஒரு இடத்துக்கு வர சொல்லி ஒரு வருஷமா நடத்தி சர்வேயர் வாங்குறாரு, தாசில்தார் வாங்குறாரு. ஒவ்வொருத்தரையும் மூணு மூணு ட்ரிப்பு பத்திரம் வாங்குறாங்க. எத்தனை ட்ரிப்பு? மூணு மூணு ட்ரிப் வாங்குறாங்க பப்ளிக்கிட்ட. வாங்கிட்டு ஒரு வருஷமா கொடுத்தோன்னு கூட கொடுக்கல. 4 நாளைக்கு முன்னாடி வந்து ரெக்கமெண்ட் கொடுத்தவனுக்கு போட்டிருக்காங்க. இப்ப இது யாருக்கா நீங்க வேலை செய்றீங்க? ஏன் ஒருத்தன் பத்திரம் பண்றாங்க, ஒருத்தன் 1500 சரி நீங்க பத்திரம் பண்ணீங்க சார். நீங்க பத்திரம் பண்றப்ப நீங்க வந்து அளவு கம்மியா வாங்கிருவீங்களா? இல்ல இப்ப நீங்க ஒருத்தர் வீடு கட்டுறீங்க, நீங்க பத்திரத்தோட அளவு குறைச்சு வாங்கிருவீங்களா? பத்திரத்தோட அளவை விட குறைச்சு போட சொல்லி இவர் யார் இப்படி எப்படிங்க போட முடியும் நீங்க? ஏன் ஒருத்தன் 1500 சைடு வாங்கியிருக்கானா அவனுக்கு நான் நீங்க 800 சைடு எப்படிங்க போடுறீங்க? அப்ப நாளைக்கு அவர் ரிஜிஸ்டர் பத்திரம் பண்ண போறப்ப என்ன 800 சைடு தான் சார் அவன் பத்திரம் பண்ணுவான். அப்ப வாழ்வாதாரமே பேரும்னா 400 சைடு யார் பணம் தருவா?
அளவு குளறுபடி
அளவு குளறுபடி சார். அதே மாதிரி சர்வே நம்பரே குளறுபடி சார். சர்வேர் எங்க வேலை பாக்குறீங்க? தாசில்தார் யார் வேலை பாக்குறா? சர்வேரோட வேலை என்ன சார்? அந்த எஸ்எஃப் நம்பர் நம்ம கரெக்டா போடணும். சர்வே நம்பர் தப்பா இருக்கு, எஸ்எஃப் நம்பர் தப்பா இருக்கு, பேரு தப்பா இருக்கு. ஏன் சார் ஆதார் ஜெராக்ஸ் கொடுக்காம எந்த வேலையும் நடக்குதா? பத்திர ஜெராக்ஸ் கொடுக்காம நடக்குதா? பத்திர ஜெராக்ஸோட பேரை ஏன் உங்களால கரெக்டா அடிக்க முடியல? இது யார் பொறுப்பேற்றுக்குவீங்க நீங்க?
ஒரு ஆளு ரெண்டு ஆளுக்கு 120.
சரி, ஓகே, உங்க பேர்?
இந்த மாதிரி மக்கள்ல வந்து என் பேர் ஏன் சேது முஸ்தபா சார்.
போதும்.